ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கின்றது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த உலகத்தின் நிமித்தம் உங்களுக்கு அழுகை உண்டு, உலகம் உங்களை கண்டு நகைக்கும், நீங்கள் துக்கித்து காணப்படுவீர்கள். ஆனால் ஆண்டவராகிய வார்த்தை சொல்கின்றது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த உலக மக்கள்கள் உங்களை வெறுக்கலாம், இந்த உலக அன்பு உங்களை வெறுக்கலாம், இந்த உலக பாசம் உங்களை வெறுக்கலாம், உங்களுக்காக உயிர்க்குயிராய் நேசித்தவர்கள் உங்களை வெறுக்கலாம், உங்களோடு பயணித்தவர்கள் உங்களை வெறுக்கலாம். யாருமே உங்களை நேசிக்க மாட்டார்கள் கிறிஸ்துவை தவிர. உங்களை பார்த்து சிரிப்பார்கள், உங்களை பார்த்து ஏளனமாய் சொல்வார்கள், எவனா ஒரு கிறிஸ்தவனா, எவனா ஒரு கிறிஸ்துவின் பிள்ளையா என்று ஏளனமாய் சிரிப்பார்கள். உங்களை விழுங்க பார்ப்பார்கள், உங்களை அவமானப்படுத்த வகை பார்ப்பார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கின்றார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. எப்படி வனாந்திரத்திலே ஆகார் கண்ணீரோடு கதறிய பொழுது, ஆகாரே ஏன் கலங்குகின்றாய், உன் பிள்ளையின் கண்ணீர் அழுகுரலை கேட்டேன் என்று சொல்லி அவளுக்கு அந்த பெரிய ஜாதியாக மாற்றுவேன், அவன் வில்வீரனாக இருப்பான் என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கின்றார். அதன்படியே இஸ்மவேல் எல்லாவற்றையும் பார்க்கிலும் ஒரு வில்வீரனாக மாறி தனி கோத்திரமாக மாறுகின்றான். ஆண்டவரை பார்த்து ஆகார் சொல்கின்றார், நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று சொல்லி. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்கின்றார், உன் கண்ணீரை கண்டபடியா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த உலகத்தை பார்க்காதீங்க, இந்த உலக மனுஷர்களை நம்பாதீங்க. நம்மளோடு கூட தான் இருப்பாங்க. நம்முடைய விரோதி நம்மளோடு கூட தான் இருப்பாங்க, நம்மளோட ஒன்றா பயணிப்பாங்க, நம்மளோட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. நமக்கே தெரியாமல் நமக்கு துரோகம் செய்வார்கள். மிகுந்த கவனமாக இருங்க. என்னுடைய கிறிஸ்தவ குடும்பத்திலே அநேகர் செய்கின்ற ஒரு காரியம், இந்த மனுஷனை நம்பி பழகணும், துரோகம் பண்ணிட்டாங்க. இவங்களோட நாங்கள் ரொம்ப நட்பாக இருந்தோம், துரோகம் பண்ணிட்டாங்க. காரணம், நாம் கிறிஸ்துவின் நிமித்தமாக நம்பி அவரோடு பழகுகின்றோம். ஆனால் அவர்கள் நம்முடைய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் மிகுந்த கவனமாய் கண்ணோக்கி பார்த்து ஏற்ற நேரங்கள் வருகின்ற பொழுது நம்மை அவமானத்திற்குள்ளாக நடத்துகின்றார்கள். எதன் ஆண்டவர் சொல்கின்றார், உன்மித்துக்கும் அவளுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்கும் என்று சொல்லி, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஏற்று ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை உண்டாக்கும் என்று சொல்லி, தேவனுடைய நாமத்தை வீதியில் வழங்காதபடி பேசுங்கள். அவரோடு கிறிஸ்துவை குறித்து வழக்காடாதீங்க, அவரோடு கிறிஸ்துவை குறித்து திணிக்காதீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்கு இடையூறாக ஏற்படுகின்ற எல்லா விதமான காரியங்களும் விட்டு விலகி சமாதானத்துக்கு என்ன வழி உண்டோ அதை நோக்கி பயணித்து பாருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று.
உங்கள் வியாபாரம் முடக்கம் காணப்படலாம். உங்களுடைய தொழிலில் நஷ்டம் காணப்படலாம். உங்களுடைய பிரயாசங்கள் வாய்க்காமல் போகலாம். கர்ப்பத்தின் கனி கிடைக்காமல் இருக்கலாம். நோய் நீங்காமல் இருக்கலாம். அற்புதம் அடையாளங்கள் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு காணப்படலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கின்றார், உன் விசுவாசப்படி உனக்கு ஆக கடவது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடி கிறிஸ்துவோடு கூட ஐக்கியத்தோடு நாம் வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழகு பார்த்து ஆனந்த களிப்பை கொண்டாடுகின்றார். நாம் கிறிஸ்துக்காக பக்தி வைராக்கியமாய் எழும்புகின்ற பொழுது இந்த சமூகம் நம்மை விரோதிக்கும். ஆனால் பரலோகம் நம்மை கண்டு ஆனந்த மகிழ்ச்சி கொள்ளும். இந்த உலகத்திலே கிறிஸ்துக்காக நீங்கள் ஓடுகின்ற பொழுது இன்னல்கள் உண்டு, பாடுகள் உண்டு, நிந்தனைகள் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொல்கின்றார். நீங்களும் ஜெயிப்பீர்கள் என்று. காரணம், அவருடைய கிருபை, அவருடைய மகிமை, அவருடைய கனம் நம்மளோடு கூட இருப்பதினால் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி ஒரு மணி நேரமாக விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அந்த ஜெபம் உங்களை தாங்கும், ஏந்தும், தப்பு வைக்கும். என் சமூகத்திலே முழங்கால் படியிட்டு காத்தீர் என்று சொல்கின்றார். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அவருடைய சமூகத்தில் அவர் பாதத்தில் முழங்கால போட்டு நீங்கள் அதற்காக ஜெபித்து காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் காரியம் ஜெயமாய் மாறும். பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி விழித்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் உபவாசத்திலும் தேவனோடு கூட நீங்கள் விழித்து காணப்பட்டால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சந்தேகமில்லை. அவரை விசுவாசிங்கள், அவரை நம்புங்கள். அவருக்காக நாம் ஓட கற்றுக்கொள்வோம். கட்டாயம் கிறிஸ்து நம்மை ஆசீர்வாதம் சந்தேகமில்லை. நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, எங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாற பண்ணுகின்றதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பட்ட பாடுகள், வேதனை, நிந்தனை, துயரங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் நேற்று பார்த்தவர்கள் நீங்கள் இல்லை ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழல்ல கர்த்தாவே, நாங்கள் மனம் கலக்கம் கொள்ளாதபடி எங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளையுடைய ஏக்கத்தை நிறைவேற்றும், துயரத்தை போக்கும், சஞ்சலத்தை போக்கும், துக்கத்தை நீக்கும், கண்ணீரை துடைத்து ஆனந்த களிப்பாய் மாறப்பண்ணும். அவர்கள் குடும்பத்தின் மீது தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் நிலைத்திருக்கும்படியாய் அடியேன் ஜெபிக்கிறேன் தகப்பனே. சகல நன்மையால் திருப்தியாக்கிறாக.
துக்கத்தை சந்தோஷமாய் மாற செய்து சாட்சியாக நிறுத்துவீராக. நிகழ்ச்சி பார்க்கின்ற கேட்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக. சமாதானத்தை தேவன் சமாதானத்தை அருள் செய்யும், நீதியின் தேவன் நீதியை அருள் செய்யும், ஆசீர்வதிக்கும் தேவன் தலைமுறை தலைமுறையை ஆசீர்வதிப்பாராக. வழிநடத்தும், பொறுப்படுத்தும், பாதுகாத்து உமக்குள்ளே உண்மையோட உத்தமத்தில் வாழ உதவி செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து விசுவாசிங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கட்டாயம் கிறிஸ்து நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாறப்படான்னு சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.